ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. பாகவதர்களே, மார்கழி மாதத்தின் பனி படர்ந்த காலை பொழுதில் ஆண்டாளின் அருள்மொழியில் நனைந்து கொண்டிருக்கிறோம். நேற்று கனைத்திளம் கற்றெருமை என்று ராமபிரானின் குணங்களை நினைத்து உருகும் ஒரு பெண்ணை எழுப்பினார்கள். இன்று 13வது நாள். இன்று எழுப்பப்படும் பெண் சற்றே வித்தியாசமானவள். இவள் கண்ணனின் லீலைகளிலும் கிருஷ்ண லீலையிலும் ராமனின் வீரத்திலும் சமமாக ஈடுபடுபவள். அதுமட்டுமல்ல, கண்ணழகி என்று கொண்டாடப்படுபவள். வாசலில் காத்திருக்கும் தோழிகள் விடிந்துவிட்டது என்று எத்தனையோ ஆதாரங்களைச் சொன்னாலும் அவற்றையெல்லாம் மறுத்து கண்ணனோடு மானசீகமாக உறவாடிக் கொண்டிருக்கும் ஒரு உத்தமமான கோபிகையை எழுப்பும் சுவையான காட்சி இது. வாருங்கள், அந்த திருமாளிகைக்குள் நுழைவோம்.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீர் ஆடாதே பள்ளிக்குக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
இந்த அழகான தமிழ்ப் பாடலின் பதவுரையை சுருக்கமாக காண்போம். புள்ளின்வாய் கீண்டானை, பறவை வடிவில் வந்த பகாசுரன் என்னும் அசுரனின் வாயை பிளந்து எறிந்த கண்ணனையும், பொல்லா அரக்கனை, சீதையை பிரித்த கொடிய அரக்கனான ராவணனை, கிள்ளிக் களைந்தானை, களை எடுப்பது போல மிக எளிதாக தலைகளை கிள்ளி எறிந்த ராமபிரானையும், கீர்த்திமை பாடிப்போய், அவனது வீரச் செயல்களை பாடிக்கொண்டு பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். எல்லா பெண்களும் நோன்பு நோற்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. சுக்கிரன் உதித்து விட்டான், வியாழன் மறைந்து விட்டான். அதாவது விடிந்து விட்டது என்பதற்கு வானியல் அடையாளம். புள்ளும் சிலம்பின காண், பறவைகள் இரை தேடிச் சென்று சத்தமிடுகின்றன பார். போதரிக் கண்ணினாய், மலர் போன்ற அல்லது மான் போன்ற அழகிய கண்களை உடையவளே, குள்ளக் குளிரக் குழைந்து நீராடாதே, அதிகாலையில் எங்களோடு சேர்ந்து உடல் குளிரும்படி நீரில் மூழ்கிக் குளிக்காமல் பள்ளிக்குக் கிடத்தியோ பாவாய், படுக்கையில் இன்னும் படுத்து கிடக்கிறாயே பெண்ணே. கள்ளம் தவிர்ந்து கலந்து நீ தனியே கண்ணனை அனுபவிக்கும் அந்த கபடத்தை விட்டுவிட்டு எங்களோடு வந்து கலந்து கொள்.
இங்கே நடக்கும் சம்வாதம் மிகவும் ரசமானது. வெளியே இருக்கும் பெண்கள், பெண்ணே, வெள்ளி எழுந்துவிட்டது, வியாழன் மறைந்துவிட்டது, இது விடிந்ததற்கான அடையாளமில்லையா என்கிறார்கள். அதற்கு உள்ளே இருக்கும் பெண், தோழிகளே, உங்களுக்கு நோன்பு இருக்க வேண்டுமென்ற பதற்றம் அதிகம், அதனால் உங்கள் கண்களுக்கு இன்னும் மறையாத வியாழன் மறைந்ததாகவும் உதிக்காத வெள்ளி உதித்ததாகவும் தெரிகிறது என்று சாதுரியமாக மறுக்கிறாள்.
சரி, பறவைகள் சத்தமிடுகிறதே என்று தோழிகள் சொல்ல, அது விடிந்ததினாலல்ல, பறவைகளுக்கு பசி எடுத்துவிட்டது, அதான் கத்துகின்றன என்று மீண்டும் மறுக்கிறாள். இப்படி ஒவ்வொரு அடையாளத்தையும் அவள் மறுக்க காரணம், அவளுக்கு கிருஷ்ண அனுபவத்தை விட்டு எழுந்து வர மனமில்லை. இங்கே உரையாசிரியர்கள் ஒரு அற்புதமான விஷயத்தைச் சொல்கிறார்கள். இந்த பாசுரத்தில் புள்ளின்வாய் கீண்டானை கிருஷ்ணன், பொல்லா அரக்கனை ராமன் என்று இரண்டு அவதாரங்களையும் ஆண்டாள் பாடுகிறாள். ஆறாயிரப்படி என்னும் வியாக்கியானத்தில் ஒரு சுவையான வரி வருகிறது. நாங்கள் ராம விருத்தாந்தம் சொன்னோம், கிருஷ்ண விருத்தாந்தம் சொன்னோம், ஸ்ரீ பாஞ்சராத்திரமும் சொன்னோம், இன்னும் ஏன் எழவில்லை என்கிறார்களாம். அது எப்படி பாஞ்சராத்திரம் வந்தது? புள்ளின் வாய் என்பதில் புல் என்றால் பறவை. பறவைகளின் அரசன் கருடன். கருடன் வேதஸ்வரூபம். வேதத்தின் சாரமே பாஞ்சராத்திரம். ஆக வேதப் பொருளையும் சொல்லி அழைத்தும் அவள் எழவில்லை என்பது நயம். இன்னொரு ரசமான விஷயம், பொல்லா அரக்கன் என்று ராவணனை ஏன் சொல்ல வேண்டும்? அவன் என்ன செய்தான்? தாயையும் தகப்பனையும் ஓரிடத்தில் சேரவிடாமல் பிரித்தான். திவ்ய தம்பதிகளை பிரித்த பாவம் செய்ததால் அவன் பொல்லாத அரக்கன். அவனை கிள்ளிக் களைந்தான் என்கிறார் ஆண்டாள். ஒரு தோட்டத்தில் பூச்சி எரித்த இலையை கிள்ளி எறிவது போல ராமன் ராவணனை அலட்சியமாக கொன்றானாம். மேலோட்டமாக பார்த்தால் இது ஒரு பெண்ணை எழுப்பும் காட்சி. ஆனால் உள்ளுரை பொருள் மிக ஆழமானது. இங்கே தூங்கும் பெண் சாதாரண பெண்ணல்ல, ஞானம் நிரம்பிய ஜீவாத்மா. போதரிக் கண்ணினாய், கண்கள் ஞானத்தின் சின்னம். இவள் பரந்த ஞானமுடையவள். வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. இது வானியல் நிகழ்வு மட்டுமல்ல. வெள்ளி என்பது சுக்கிரன், அசுரகுரு. வியாழன் என்பது தேவகுரு. ஆன்மீக ரீதியில் நம் மனதிற்குள்ளிருக்கும் சத்வகுணம், அதாவது நல்ல எண்ணங்கள் மேலோங்கி, ரஜோ தமோ குணங்கள், அதாவது சோம்பல், அறியாமை மறைய வேண்டும் என்பதையே இது குறிக்கிறது. கள்ளம் தவிர்ந்து. ஒரு பக்தனுக்கு எது கள்ளம்? நான் தனியாக இறைவனை அனுபவிக்கிறேன் என்று நினைப்பதுதான் கள்ளம். கூடியிருந்து குளிரமேண்டும். பாகவதர்களோடு சேர்ந்து இறைவனை வழிபடுவதே உண்மையான வைணவ தர்மம். இந்த பாசுரம் நமக்கு சொல்லும் வாழ்க்கை பாடம் இதுதான். இறை அனுபவம் என்பது தனிமையில் இனிப்பதல்ல, அடியார்கள் கூட்டத்தோடு சேர்ந்து அனுபவிப்பதே பேரின்பம். குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே, அதாவது நீ மட்டும் தனியாக அந்த ஆனந்தத்தில் திளைக்காதே, வெளியே வா, நாம் அனைவரும் சேர்ந்து கண்ணனை பாடுவோம். கூட்டு பிரார்த்தனை மற்றும் சத்சங்கத்தின் மகிமையை இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது.
நாளை உங்கள் புழைக்கடைத் தோட்டத்து வாவியுள் என்று இன்னொரு உறங்கும் பெண்ணை ஆண்டாள் எப்படி எழுப்புகிறார் என்று பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.